ஆதியே துணை.
இல்லை இல்லை பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக நமது மெய்வளர் தேவபூமியாகிய சாலையம்பதியிலிருந்து ஆண்டவர்களின் கட்டளை என்ற தலைப்பில் மெய்வழி கோவிந்த முதலியார் அவர்களின் குமாரர் சாலை திருஞான சம்பந்தர் அவர்களை முக்தி பேருரை ஆற்றுமாறு அழைக்கிறோம். நமஸ்காரம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். முத்தி பூர்ணம் யாகம் யாகவே சர்வ மக்களிடத்தில் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபி மகான்பிர யோவான் சாலை ஆண்டவர்களே. அரியானை அறிய வைத்து அரியானை அறிய வைத்து அந்தணனாய் என்னை விரட்டி பிறப்பி தரும் தெரியானை தெரிய வைத்து திரையுருளை தெரிந்த தேசிகேந்திர பெரியானை பெரியான் என்றெனை ஓங்கி பேச வைத்த பிறவா பெரே சரியான சரிநிலையில் எனையேறன் ஏற்றி வைத்த சாலை வாழ்வே. மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடாத ஊன் உறக்கமற்ற நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்களின் திருவடி பணிந்து நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சாலை ஆண்டவர்களின் கட்டளை.
அதாவது தெய்வம் வந்து நமக்கு ஒரு கட்டளை, அவங்க சொல்கிற வேதம் பூராவுமே கட்டளை தான். ஆனால் நம்ம நிறைய பேர்கிட்ட என்ன கேட்குறோம், ஏதாச்சும் சொல்லுங்கள், எப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நாம் கவனிக்கிறது இல்லை. ஒவ்வொரு வாக்கியங்கள்லேயும் வேதத்தில் உள்ள வசனங்கள் பூராவுமே நம்ம ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிறாங்க, அதை நாம் வந்து சரியாக கவனிக்கலை. அதை புரிஞ்சவங்களுக்கு புரியுது, இருந்தாலும் கொஞ்சம் அதை விளக்கமாக எடுத்து சொன்னால் நல்லா இருக்குன்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. அதாவது பாவம் என்பது உன் மூச்சு துண்டாடப்பட்டு, பாவம் என்பது உன் மூச்சு துண்டாடப்பட்டு நஷ்டம் அடைவது, அப்படி ஆகாமல் இருப்பதுவே புண்ணியம். புண்ணியத்திற்கு ஒரு உரு இருக்கிறது, அது உன் ஆசான்தான். அவர்களையே நம்பு, அவர்களையே நம்பு, வேற ஒன்றையும் நேசிக்காதே, அவர்கள் சொற்படி நட, அப்ப உன் மூச்சு வீணாகாது. இப்போ அவர்களுடைய சொல்படி கேட்டு நடந்தோம்னா நமக்கு அந்த மூச்சு வீணாகாது அப்படின்னு தெய்வம் நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ அவங்க சொல்கிறபடி கேட்டு தானே நம்ம நடக்கிறோம் அப்படின்னாக்கா நடந்தோமா இல்லையான்றத அவங்க சொல்கிறாங்க. தகச்சத்துடனே அருகாலத்தவமோ பகைச்சு விட்டு ஊனுறக்கம் பற்றிப்பார் பூங்கிலியே பற்றியே பார்த்தவிட பரம ரகசியத்தை. அங்கே ஒரு பரம ரகசியம் வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா உற்ற சுவாசம் அது உள்ளடங்கும். இது என்னது? இதுதான் பரம ரகசியம். அப்போ இது எதை செஞ்சால் நமக்கு நடக்குது? அப்போ இரவு தொழுகைன்னு ஒன்று சொல்கிறாங்க. நமக்கு வந்து அது பாரா வணக்கம்னு எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வெடிகாலம் நாலரை விட்டு ஆறு, அப்புறம் ஒன்றரை வணக்கம் இருக்குது. இரவு ஃபுல்லாக வணக்கம் தானே வச்சுங்களேன். அப்போ நம்ம அவங்க சொன்ன ஒவ்வொரு வசனங்களையும் நமக்கு ஒரு விஷயத்தை செய்ய சொல்கிறாங்க. அதை நம்ம கவனித்து பார்த்தோம்னா தான் தெரியும், இல்லைன்னா அது தெரியாது. இங்கே தகச்சத்துடனே அருகாலத்தவமும் பகைச்சி விட்டு ஊனுறக்கம். எதை பகைக்க சொல்கிறாங்க? ஊனும் உறக்கத்தையும் அதை பகைக்க சொல்கிறாங்க. இது நான் சொன்னேன்னா சர்வ சன்னதங்களையும் பெற்று வந்து மரணத்தையே குட்டி எரிகின்ற அந்த தேவபிரானுடைய திருவாக்கு இது என்ன அப்படின்னு கேட்டால் சாதாரண நம்ம பேசுகிற வார்த்தை அல்ல, இது எப்பேற்பட்டது அப்படின்னு சொன்னால் அவங்க சொன்ன வாக்குகளை கேட்டு நடந்தோம்னா யமன் நம்ம கிட்ட வரமாட்டோம்.
அதுக்கு உண்டான அடையாளங்கள் பத்து அடையாளத்தை இந்த மாமா இன்னைக்கு பத்து அடையாளத்தை எடுத்து லைனாக பேசிகிட்டே வந்தார். அதெல்லாமே இங்கே நடக்குகிற அந்த டெத்தில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு பேர் பரிசுத்தமான ஜீவ பிரயாணம். அப்போ இந்த உலகத்துக்கு சாவுல ரெண்டு வகை இருக்குதுன்னு இந்த உலகத்துக்கே தெரியாது. நமக்கே தெரியுமான்னு பார்த்தோம்னா தெரியல. தெய்வம் வந்து தான் சொர்க்கத்துக்கு போனால் அதுக்கு இந்த அடையாளம், நரகத்துக்கு போனான்னா இந்த அடையாளம் அப்படின்றத நம்ம மெய்வழி மக்களுக்கே பல வருஷங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். அது வரலும் தெரியுமானாக்கா அதை அவங்க அப்படி பகிரங்கமாக சொல்லவே இல்லை. பிள்ளைகளை வளர்த்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களை அப்பப்போ அப்பப்போ வெளியாக்குறாங்க. இது பதிமேவானந்தர் வந்து தெய்வத்துக்கிட்ட உரையாடும் போது தான் இந்த இந்த தேகத்தை தீயில போட்டால் தான் என்ன, பொச்சாதான் என்ன அப்படின்னு வந்து தெய்வத்துக்கிட்ட சொல்லும் போது, டேய் அப்படி இல்லைடா, இந்த தேகத்தை அடுத்த உலகத்துக்கு எழுப்பும் போது மண் தொடாத இதை பாதுகாத்து வைக்கணும், அதனால் இந்த தேகத்தை மண் தொடாது, ஜீவ வித்து செதறி போயிடுச்சுன்னா அந்த தேகத்தை மண்ணு தொட்டுடும், அதனால் இந்த தேகம் தீர்ப்பு நாள் வரலும் இருக்கும் அப்படின்னு அதுக்கு உண்டான பத்து அடையாளத்தை தெய்வம் அப்போ வெளியாகிறாங்க. அது நமக்கு இங்கே சொல்கிற கட்டளைகள் பிரகாரம் நாம் கேட்டு நடந்து வந்தோம்னா நல்லாயிருக்கும். அதை தான் அங்கே தெய்வம் வந்து நமக்கு கொடுக்குறாங்க. சின்ன சின்ன வேலைகள் தானே அது நம்ம செய்வோம்னு. தகச்சத்துடனே அருகாலத்தவமும் பகச்சி விட்டு ஊனுறக்கம் பற்றிப்பார் பூங்கிலியே பற்றியே வார்த்தவிடம் பரம ரகசியத்தை உற்ற சுவாசம் அது உள்ளடங்கும் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. நம்மளால் தவம் பண்ண முடியுமா? ஆனால் முடியாது. ஆனால் தெய்வம் அந்த தவத்தை எப்படி வச்சிருக்கிறாங்க நமக்கு? ஒவ்வொரு சுவாசத்துக்கும் சூரிய கலவம்னா பன்னெண்டு அங்குலம், அதில் நாலு துண்டாயிடுது, மிச்சம் எட்டு தான் நமக்கு உள்ளே போகுது. சந்திரகலை ஓடும் போது பதினாறில் நாலு போயிடுது, மிச்சம் பன்னெண்டு தான் உள்ளே போகுது. அப்போ இதெல்லாம் நமக்கு இப்படி போகுதுன்னு நமக்கு தெரியுமா? அதை தெய்வம் வந்து எடுத்து சொல்கிறாங்க. இப்போ இரவு நேரத்தில் நாற்பத்தெட்டு அங்குலம் உன் சுவாசம் வெளியே போகுது, இருபத்தி நாலு தான் ரிட்டர்ன் உள்ளே வருது. நம்ம தவமே பண்ண வேணாம், முதல்ல வீணாவாத நித்தனாலே போதுமானதாக இங்கே தெரியுது. இப்படி நமக்கு லாஸ் ஆகிறதெல்லாம் தெய்வம் வந்து அது எல்லாத்தையுமே இது இப்படி இப்படி இருந்தேனாக்கா உனக்கு இந்தந்த மாதிரி செயல் நடக்கும் அப்படின்னு தெய்வம் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு மூச்சுக்கும் நாற்பத்தெட்டு அங்குலம் இருபது இரவு தூங்கும்போது போதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நாளைக்கு பகல் தூக்கம் தூங்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரிலாம் ஆகாரத்தை குறைச்சி ஓரளவுக்கு நாம் வரணும். இதெல்லாம் கட்டளை, நமக்கு செய்ய சொன்ன கட்டளை. உடல் பொருளாகி நம்ம இதை கொடுக்க முடியாது தானே. முன் வந்த காலத்திலலாம் மெய்ஞானிகள் அவங்க உடல் பொருளாகி எல்லாம் தத்தம் பண்ணி இந்த மெய்ஞானத்தை பெற்றாங்க. நமது வள்ளல் பெருமான் வந்த காலத்தில் கூட அந்த சட்டத்தை யாராலையும் மாற்ற முடியல.
அப்போ கேட்டு திறனிருந்து தேரிலர் ஒருவரும் இல்லை, கடையை விருத்தம் கொள்வார் இல்லை அப்படின்னு கட்டிட்டாங்க. அப்படி இருக்க இந்த காலத்தில் தான் நம்ம தெய்வம் வந்து இந்த மக்களுக்கு அந்த ஞானத்தை அந்த உடல் பொருளாகி நம்மளால் கொடுக்க முடியுமா? முடியாது. ஆனால் அவங்க ஏனாமாக கொடுக்குறாங்க. அந்த உடல் பொருளாவியே தத்தம் பண்ணி ஒருவன் பெற வேண்டிய தவத்தை தெய்வம் ஏனாமாக நமக்கு தராங்கன்னு சொன்னால் அப்போ எவ்வளோ தவம் பண்ணியிருந்தா நமக்கு ஏனாமாக கொடுக்க முடியும். இன்றைக்கி அன்னைக்கு ராமபிரான லக்ஷ்மணன் பதினாலு வருஷம் காட்டுக்கு போனாங்க. ஆனால் இன்றைக்கி தெய்வம் பல ஐயாயிரக்கணக்கான குடும்பமாக இன்றைக்கி மெய்வழி செல்ல வனவாசத்தில் தான் இருக்குது, காட்டுக்குள்ளே தாங்கிறோம் நாங்கள்லாம். ஆனால் அப்படி ராமபிரான் கூட போக முடியுமா? ஆனால் எவ்வளோ யுக்தி சூழ்ச்சி பண்ணி தெய்வம் வந்து நமக்கே தெரியாத நம்மளை வந்து எப்பவுமே வனவாசத்தில் தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த உலகத்துக்கு இந்த வெளி உலகத்துக்கு தவத்தளவில் கோடான கோடி வித்தியாசம்ன்றாங்க. அவன் திருமேனி இருந்த காலத்தில் டே வெளியில் இருக்கிறன்னு உனக்கு ஒன்றா, அவன் காட்சி வேற, அவனுடைய பார்வை வேற, அவனுடைய சிந்தனை வேற. இங்கே எம்முனால உட்காந்துருக்கும் போது உங்களுடைய சிந்தனை உங்களுடைய நினைவு அங்கே வேடிக்கை காட்சி ஏன்னா இருக்குதா? இல்லை. நமக்கு தெரியாமலேயே நம்மளை அறியாமலேயே தெய்வம் ஏற்றி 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 வந்துடுறாங்க. அப்போ அவங்க சொன்ன சின்ன சின்ன அவ சின்ன விஷயமா தான் நமக்கு தெரியுது. ஆனால் அதுக்கும் தெய்வம் கொடுக்குறாங்க. தூக்க முடியாத சுமையை உன் தகப்பன் அந்த குழந்தை மேலே தூக்கி வைப்பாங்களான்னு கேட்குறாங்க இல்லையா? அப்போ தகப்பனுக்கே அவ்வளோ கருணை இருக்குன்னா இறைவன் மட்டும் எப்படி தூக்க முடியாத சுமையாக தூக்கி வைப்பாங்க? இல்லை, உன்னால் செய்ய முடியும். அப்போ இதுக்கு தடையாக இருப்பது என்ன இருக்குது? உன்னுடைய அசட்டுத்தனமும் சோம்பேறித்தனமும் தான் இந்த மெய்ஞானத்துக்கு தடையாக இருக்குது. உடம்பு சரியில்லைன்னு போனோம், நான் மூணு நாள் தூங்கலை. எங்கள் அப்பா உடம்பு சரியில்லை ஆஸ்பத்திரியில் போனேன். மூணு நாள் என்னால் தூங்க முடியல. நான் என்னவோ தூக்க விருப்பம் தான் பட்டேன். ஆனால் அந்த ஆஸ்பத்திரியில் கைக்கு போனது, கால் போனது, விழுந்து ஒஞ்சிடணும், வண்டியில் விழுந்தவங்கெல்லாம் வந்து ஒரே சத்தமாக தான் இருக்குது. மூணு நாள் ஹாஸ்பிட்டலில் போயிருந்தேன். அதாவது நரகத்திலே பக்கத்து வீட்டில் போய் இந்த மாதிரியே இருந்துச்சு. எதுக்கு அதை சொல்கிறேன்னாக்கா, ஆனால் நான் தூங்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என்னால் தூங்க முடியல. அப்போ ஒரு கட்டாயத்தின் பிரகாரம் ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியுது, புரியுதுங்களா? அதை நாம் வந்து அவங்க நம்மளை கட்டாயப்படுத்தலை, இருந்தாலும் நமக்கு சொல்கிறாங்க, டே இப்படிலாம் இருந்து வந்தா அந்த யமவாதனை உனக்கு குறையும் அப்படின்றாங்க. அப்போ இதெல்லாம் யார் பேசணும்? இப்போ நான் இதெல்லாம் பேசிக்கிட்டு வர்றது யார் பேசணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அனைத்தும் கைவிட துணியும் அன்பர் பேசும் பரம்பொருளை திணையளவும் அகலாத திருடருக்கே பூங்கிலியே. இப்போ இது யார் பேசலாம் இந்த மெய்ஞானத்தை? அனைத்தும் கைவிட துணியும் அன்பர் பேசும் பரம்பொருளை திணையளவும் அகலாத திருடருக்கேன் பூங்கிலியேன்றான். அப்போ ஒரு திணை அளவாச்சும் நம்ம அகண்டமா, அவங்க சொன்ன பிரகாரம் நம்ம நடந்து வந்தோமா, அப்போ நம்மள நாமளே பரிசீலனை பண்ணி பார்த்துக்கணும். அந்த தெய்வம் வந்து ஒரு வாக்கியத்திலேயே கொடுப்பாங்க, நீ என் கை விட்டால் யமன் கை தான் அப்படின்னு அவங்க அந்த வாசுகி மகாலில் பிரசங்கத்தில் உத்தரவு பண்ணுறாங்க. திருமலை வந்து தவத்தில் ஏறி பார்க்குறாங்க, நாம் சொன்னது சரிதானா அப்படின்னு ஏறி நின்று பார்த்தா இது வரையிலும் எம் சுவடை தவிர வேறு எந்த மெய்ஞான பரவானுடைய அங்கே தடம் இல்லை, அப்போ நாம் சொல்வது சரிதான் அப்படின்னு சரி பார்க்குறாங்க. இங்கே நமக்கு தெய்வம் எடுத்து வச்ச கட்டளைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் அதை முடிஞ்ச வரையிலும் அறுக்கு மட்டும் ஆயதனை அறுத்தே விட்டு அருமறையின் நெறி வழியே ஆசான் பின்னே அவங்க சொன்ன உத்தரவு பிரகாரம் நாம் நடந்து வரலாம், பழகி வரலாம். அப்போ அந்த திணையளவும் அகலாத திருடருக்கு ஏன் பூங்கிலியேன்ட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க பேச வேண்டியது தான் இப்போ நாம் பேசிகிட்டு இருக்கோம். நாம் அதெல்லாம் விடலை. இருந்தாலும் நமக்கு ஏன் அதை தெய்வம் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மறுத்து விட துணியா மக்களுக்கு மெய்ஞானம். இதை இந்த மெய்ஞானத்தெல்லாம் கேட்டோம், இது நமக்கு வேணும், நாம் அதை மறுக்க முடியல, இதெல்லாம் நிஜமாக தான் இருக்குது, ஆனால் எங்களால் உடல் பொருள் ஆவி மனைவி மக்கள்லாம் விட்டுட்டு நம்மளால் வர முடியுமா அப்படின்னு யோசித்தோம். அதை தெய்வம் வந்து அதையும் மாற்றுறாங்க. இல்லை இது முடியாது, ஆனால் நல்லா இருக்குது, இது எனக்கு வேணும்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த உடல் பொருள் ஆவி தத்தம் நம்மளால் கொடுக்க முடியல. அதை தான் இங்கே வந்து மறுத்து விட துணியா மக்களுக்கு மெய்ஞானம் இருக்குதொரு விசலும் இங்கிருப்போம் பூங்கிலியே. அப்படி மறுத்து விட துணியா மக்களுக்கும் இருக்குது ஒரு விசலம் இங்கு உரைப்போம் பூங்கிலியேன்றாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தான் தேடி வைத்திருக்கோ தன் குடும்பத்தோர் பொருள் போல் வான்கோடிமை குருவை வைத்திடுவான் பூங்கிலியே, வைத்திடுவான் மாறாது வரும் இறுதி நாள் வரையும் மெய்தவசாயுட்சபத வேந்தனவன் பூங்கிலியே. இப்ப நம்ம என்ன பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, வரும் இறுதி நாள் வரைக்கும் நீ இதை தொடர்ந்து வா. ஏன்னா நம்மளால் உடல் பொருளை கொடுத்து பெற முடியல, அதனால நீ தொடர்ந்து வான்னு சொல்கிறாங்க நம்ம கூட. அப்போ அவங்கள ஃபாலோ பண்ணி நம்ம போனோம்னா இப்போ அதை தான் இப்போ நம்ம பண்ணுகிறோம். இங்கே எல்லாம் உக்காந்து கூடிய அவங்களுடைய புகழை பற்றி நம்ம பேசுகிறோம் இல்லையா, இதெல்லாம் பேசி கேட்டு நம்மால் தொடர்ந்து நம்ம கூட வந்தோம்னா அது எப்பேற்பட்ட பதவி. முன் வந்த செம்மல்கள் எல்லாம் அந்த ஜீவமுத்தி அடைவதற்காக எவ்வளோ பாடுபட்டாங்க, உடல் பொருள் ஆவி எல்லாம் தத்தம் பண்ணாங்க.
அப்போ கூட ஜீவமுத்தி மட்டும்தான் கிடைச்சது, தேகமுத்தி அவர்களுக்கு கிடைக்கல. அப்போ அது அம்மாதிரியாக நாம் உங்களுக்கு செய்தோம்ன்றாங்க தெய்வம். ஜீவமுத்தியோட தேகமுத்தியும் பெற ஆசைப்படுகிற நீ எதை விட்டிருக்கிறாய்? ருசியை கூட உம்மால் விட முடியவில்லையே, ருசி கூட நம்மால் விட முடியவில்லையேன்றாங்க. ஆகாரத்தை குறைத்து தேகத்தை இழக்க வைத்து தூக்கத்தை நீ குறைக்காவிட்டால் நாம் நினைத்த எல்லைக்கு உம்மை எம்மால் கொண்டு போக முடியாது. அப்போ அவங்க ஒரு எல்லையை நமக்கு சொல்கிறாங்க. அப்போ அதை நம்ம கேட்டு நடந்தோம்னா தானே எக்கோடி காலத்துக்கும் எட்டி தீ வைக்கின்றன என்று அவற்றின் மீது ஒரு வெறுப்பு வரவில்லையே. எக்கோடி காலத்துக்கும் எது நமக்கு எட்டி தீ வைக்குது? இந்த ஊனு உறக்கம். நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குறோம்ல, அது எமனுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான நல்லா போய் ஆட்டில் ஆட்டு சந்தையில் போய் பார்த்தோன்னா நல்லா கொழுத்து கறி ஏறிக்குதான்னு பார்ப்பாங்க. வெயிட்டு கூட இருக்குது, அதை தான் பல கொடுத்துவாங்க. அந்த மாதிரி கதையாக நம்ம சாப்பிட்டு கொழு கொழுன்னு இருந்தோம்னா அது என்ன ஆகிடும் நமக்கு? அதுவே யமனுக்கு காலை பலகாரத்துக்கு போடுற கதை தான் இது. நாமளாக போய் மாட்டுறோம், தெய்வம் அப்படி சொல்லலை. அவங்க உத்தரவு பண்ணுறதெல்லாம் எப்படியாச்சும் இவனை அந்த யமன் கையில் சிக்காதபடிக்கு நம்ம மீட்டு எடுத்துன்னு பல உளவுகளை சொல்கிறாங்க. நம்மளால் முடியக்கூடியது முடியாத அல்ல. அப்போ உன் சுவாசம் வெளியே ஓடாமல் மூக்களவே ஓடினால் அதுதான் தவம். என்ன சொல்கிறாங்க? உன் சுவாசம் மூக்களவே ஓட வேண்டும், அதுதான் தவம் சொல்கிறாங்க. உன் சுவாசம் வெளியே ஓடாமல் மூக்களவே ஓடினால் அதுதான் தவம். தன் சுவாசம் அதிகம் ஓடாமல் நாளுக்கு நாள் உள்ளடங்கி ஓடுவதை கற்கும் கல்வியே சாகா கல்வி. இதை கற்கிறது தான் சாகா கல்வின்ட்டாங்க தெய்வம். நமக்கு அங்கே என்ன கொடுத்தாங்க? தகச்சத்துடனே அருகாலத்தவமும் பகச்சி விட்டு உணரக்கம் பற்றிப்பார் பூங்கிலியே. பற்றியே பார்த்த விட பரம ரகசியத்தை உற்ற சுவாசம் அது உள்ளடங்கன்ட்டாங்க. அப்போ இது செஞ்சாதான் இது நடக்கும். அப்போ அது ஒரு கல்வின்னு சொல்கிறாங்க. முதல்ல நமக்கு தெரியணும். தெரியலன்னா அதுக்கு பேர் என்ன? அது கல்வி கிடையாது. முதல்ல தெரியணும், அதுக்கப்புறம் அதில் எப்படி நடக்கணுன்றது அதுவும் கல்வியில் தான் வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் இந்த வேதத்தில் தேடினோம்னா நமக்கு கிடைக்கும். அதை நாம் அதை அவங்க தொடர்ந்து வராங்க. அப்போ உன் சுவாசம் வெளியே ஓடாமல் மூக்களவே ஓடினால் அதுதான் தவம். தன் சுவாசம் அதிகம் ஓடாமல் நாளுக்கு நாள் உள்ளடங்கி ஓடுவதை கற்கும் கல்வியே சாகா கல்வி. அதுதான் சாகாத கல்வின்ட்டாங்க.
உனது மூச்சு உன் சொற்படி கேட்கிறதா அல்லது சொற்படி கேளாமல் அந்நியமாய் இருக்கிறதா? அந்நியமாய் சத்துருவாய் இருக்கிறது. அதை உன் சொற்படி கேட்டு செய்கின்றவர்களே ஆசான். அவர்களிடத்தில் அந்நியமின்றி பழகினால் பழகினால்தான் உனது சுவாசமும் அந்நியமாய் இல்லாமல் உன் சொற்படி கேட்கும். இப்போ ஆசான்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஆசான்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் ஒரு வேலை சொல்கிறேன், அதை நம்ம செய்யணும். ஆசானியே நம்ம பார்த்துக்கினே இருந்தால் கூட அந்த செயல் நடக்குமா? எம் ஏவலுக்கு நீ ஆளாக இருந்தால் போதும், எம்முடைய கை குழந்தையா நீ இருன்னு சொல்கிறேன். அப்படி இருந்தனாக்கா அப்போ இதுக்கு நடக்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் என்னவா இருக்குது? செயலில் இறங்கி நடக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அவங்க சொற்பிரகாரம் கேட்க சொல்கிறாங்க. யார் சொல் பிரகாரம்? ஆசானுடைய சொல் பிரகாரம் கேட்டு நடந்து வருவாயானால் உன் மூச்சு வீணாகாதுன்ட்டாங்க. உன் நினைவு என்னும் பிடரியில் சூடு ஏற்றவேதான் நம் சாலையில் நடக்கம் தவ வணக்கம், தூங்காது விழித்திருந்து பாரா வணக்கம் செய்தல், தீர்க்க தரிசனம் வசனங்களை அதம்பி உறக்கச் சொல்லுதல் முதலிய முதலியவற்றை எடுத்து வைத்துள்ளோம். இன்னும் உன்னை கோபிப்பதும் கவலையில் ஆழ்த்துவதும் ஏக்கம் ஊட்டுவதும் அதற்காகத்தான். இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு உஷ்ணம் இருக்குது. ஒன்று காலாகினி, இன்னும் ஒன்று ஜடராகினின்னு சொல்கிறாங்க. இங்கே இப்போ ஒன்று தனியாக ஒன்று சொல்கிறாங்க. உன் நினைவென்னும் பிடரியில் சூடேற்றுவேதான். நம் சாலையில் நடக்கும் குழல் வணக்கம், தவ வணக்கம் எல்லாமே நினைவில் சூடேற்றணும்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மீட்பு நிச்சயம்ன்றாங்க. பாவம் என்பது உன் மூச்சு துண்டாடப்பட்டு நஷ்டம் அடைவது. அப்படி ஆகாமல் இருப்பதுவே புண்ணியம். புண்ணியத்திற்கு ஒரு உரு இருக்கு இருக்கிறது, அது உன் ஆசான்தான். அவர்களையே நம்பு, அவர்களை தவிர வேறொன்றை நேசிக்காதே. அவர்கள் சொல்படி நட, அப்போ உன் மூச்சு வீணாகாது. எம் யோசனையை விட்டு தன் யோசனைப்படி போகிறவன் நிச்சயம் சாகவே சாவான். எம் உத்தரவுப்படி நீ ஒரு கொங்கத்தனமாக கூமுட்டத்தனமாக நம்பி நடந்து வருவாயானால் பிழைப்பாய். யுக்தி மொட்டுத்தனத்தில் போவாயானால் நிச்சயம் சாவாய். அப்போ அவங்களுடைய உத்தரவுக்கு நாம் நடந்து வந்தோம்னா நம்பி கொங்கத்தனமாக கூமுட்டத்தனமாக நம்ம இது கொங்கத்தனமாக கூமுட்டத்தனம்னா நம்ம யாரை காட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தைகிட்ட ஒரு விஷயத்த சொன்னோம்னா அது அப்படியே நம்பிடும். அது எப்படி? அதுக்கு நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. விஷத்தை எடுத்து வந்து கொடுத்தா கூட இது சாக்லேட்னு கொடுத்தா என்ன பண்ணோம்? கடமுடன் வாங்கி சாப்பிட்டோம். நாம் என்ன பண்ணுவோம்? அதை யோசிப்போம். அதை போல் அறிவான குழந்தையா மாறிடணும். என்னவா மாறிடணும்? எல்லாம் தெரிஞ்சிச்சு ஆசான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அங்கே என்ன பண்ணோம்? நம்முடைய மேட்டுமையை, நம்ம படித்த படிப்பு, நம்ம படித்த கல்வி, இதெல்லாம் ஆசான் இடத்துல செல்லுபடி ஆகாது அப்படின்றத முதல்ல நாம் உணரணும். அப்படி உணர்ந்தோம்னா தான் அங்கே அடி பணிய முடியும், இல்லைன்னா முடியாது. அப்போ இது தெய்வம் வந்து அப்படி கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுடைய யோசனைப்படி போனோம்னு தெய்வம் நமக்கு என் யோசனை பிரகாரம் நீ வா, ஒரு கொங்கத்தனமாக கூமுட்டத்தனமாக வாழ்றாங்க. எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. இப்போ மாமா அதை சிங்கா புங்கல் இதுலேருந்து எடுத்து பாடினார் மெய்ஞான பகுப்பில். அதை அவங்க வசனப்படி நம்ம கேட்டு வந்தோம்னா என்ன வேணுன்றதை தெய்வம் அங்கே கொடுக்குறாங்க. எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. ஊனும் ஊரக்கம் தேடும் கோடி தவத்தை விட்டு உளறி புலம்பல் வேணுமா, அல்லது காணும் பொன்னாட்டினில் கணக்கற்ற நெடுங்காலம் கதிமோட்ச உடல் வேண்டுமா. எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. அப்போ அவங்க பிரகாரம் சொல் பிரகாரம் கேட்டு நடந்து வந்தோமானால் நமக்கு நிச்சயமாக அந்த சொர்க்கலோக பதவி எளிமையாக கிடைக்கும். இதுக்கு முன்னெல்லாம் நம்ம நினச்சின்னு இருப்போம். எங்கள் ஊர்லலாம் சொல்லுவோம், மார்கழியில் செத்தா நேராக சொர்க்க வாசல் நம்ம அப்படியே போயிடுவார் உள்ள. அப்படிலாம் போக முடியுமா? இங்கே வந்து பார்க்கும் போது தான் தெரியுது, அடாடா அப்போ இதெல்லாம் என்னவா இருக்குது, எல்லாம் சொல்லி வச்சு ஒரு சடங்காக வச்சுட்டு போயிட்டாங்களே நம்ம பெரியவர்கள். அப்போ எவ்வளோ பெரிய அறியாமை என்ன இருட்டிலேருந்து தெய்வம் நம்மளை வெளியே ஏற்று வந்திருக்கிறாங்க. அது கொஞ்ச காலம் கூட வந்தோம்னா தெரியும், இது உன்னுடைய தாயாதி சொத்து, நீ காணாத போட்டுட்டப்பா, அதை நான் எடுத்து கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு தெய்வம் எவ்வளோ எளிமையாக இது வரைக்கும் எந்த மெய்ஞான மகத்துக்களும் இப்படி ஒரு எளிமையான முறையில் மக்களுக்கு ஞானம் அடைகிற மாதிரி கொண்டு வரவே இல்லை. ஏன்னா அப்படி ஒரு சட்டத்தை ஒருத்தர் மாற்றவும் முடியாது. ஏன்னா அவ்வளோ தவம் யாரும் பண்ணவும் இல்லை. அது நம்ம தெய்வம் பண்ணதால தான் நம்ம எளிமையாக கிடைக்குது. இப்போ இதெல்லாம் எதுக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் கைப்பற்றணும். மூரி தேர் நாள் சக்கராயுத வீழாவினுக்குள் நீ முடங்குயிர் பட வேணுமா, அல்லது வேதாந்த அலங்கத்தின் மேலேறி நீ நின்று வெற்றிகை பெற வேண்டுமா.
எது வேணும் கேளும் சிங்கா ஜெயசிங்கா, எது வேண்டாம் சொல்லும் சிங்கா. மூரித்தேர் நாள் வருது மோனத்துலா விடுங்கன்றாங்க. இந்த மூரித்தேர் வருவதற்குள்ள இப்போ நம்ம தெய்வத்தை சார்ந்தாச்சு, நமக்கு நிச்சயமாக மரணம் என்பது இல்லை, பரிசுத்தமான ஜீவபிராணம் அதில் எல்லாம் கேரண்டின்ட்டாங்க. ஆனால் அதை கொஞ்சம் இன்னும் எளிய முறையில் அவங்க சொன்ன நடைமுறைகளில் நம்ம பழகி வந்தோம்னா எவ்வளோ எளிமையாக இருக்குன்றத நாம் பழக பழக தெரிஞ்சுக்கலாம். அதில் வந்து அடக்கங்களில் பல வித்தியாசங்களில் எளிமையான முறையில் ஒருத்தர் நாற்பது நாள் படுக்க போட்டு தீர்த்தம் குடிச்சு அடக்கம் வருங்கிறாரு. ஆலயத்தில் போய் வணக்கம் நடக்கும் போதே அடக்கானவங்களும் இருக்கிறாரு. பாத்ரூமில் போய் அடக்கானவங்களும் இருக்கிறாங்க. மல்லி புஷ்ப வாசனை முகர்ந்து அப்படி அடக்கானவங்களும் இருக்கிறாங்க. இதோ தங்க ரதம் வருகிறது, ஆண்டவர்கள் வந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு போகிறவர்களும் இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் இதில் எந்த கேட்டகரியில் நாம் வரணும் அப்படின்றத நாம் தான் செக் பண்ணிக்கணும். அவனுடைய வார்த்தையை எம்முடைய வார்த்தையை மலை போல நம்பி நீ கை கொள்வாயானால் சகல ஜாதிகளிலும் உன்னை நான் மேன்மையாக வைப்பேன். நீ தொட்டது வைத்தது அனைத்தும் பொன்னாக விளையும்படி நாம் செய்து விடுவோம். ஒரு தூசி பறந்தாலும் அதையும் சங்கரிக்கப்படும்ன்றாங்க. அப்போ தப்பு எங்கே இருக்குது? நாம தான் பண்ணுறோம் இல்லையா? அப்போ அவங்களுடைய வார்த்தையை மலை போல நம்பி நம்ம கை கொண்டால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் அவங்க விடுறாங்களான்னா விடலை. ஆபத்து வந்தந்த நேரத்தில் ஆங்காங்கு முன் வந்து நின்று நம்மளை தூக்கிடுறாங்க. இப்போ நின்றதோர் பிரளயத்தின் அதிசயங்கள் நெடுங்காலம் நீ இருந்தே காண வேணும், நீ இருந்து காணவே வேணும் என்றுதான் எம் தொனியும் எமது ஆத்திரமும் எமது கோபமும் எமது வினயமும் எமது சிரிப்பும் எம் விழிப்பும் எம் சுறுசுறுப்பும் அதை எம் சுறுசுறுப்பும் எம் ஆசையும் எம் பாடு பரப்பும் எல்லாம் அதற்காகவே தான். அப்போ பிரளயன்றது ரெண்டு இருக்குது. ஒன்று அண்ட பிரளயம் இருக்குது, இன்னும் ஒன்று நமக்கு அந்த காலன் வரும் முன் கண்ணில் பஞ்சடையும் முன் அங்கே போய் விழிக்கிறோம் இல்லையா, அங்கேருந்து நம்மளை காப்பாற்றும். அப்போ இதுதான் பெரியவர்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போதைக்கு நான் இப்போதே சொல்லி வைக்கிறேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் நம்ம தெய்வம் அதை எல்லா சாட்சிகளோடு கொடுத்து நமக்கு எளிமை முறையிலே இதை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லது.
நிசமான அன்பு தன் மெய்ஞான ஆசாரியரிடம் வைத்து அவரிடம் மறைப்பு திவ்விலை திவ்விலை கூட இல்லாமல் கள்ளம் திவ்விலை கூட இல்லாமல் சர்வமும் அவருக்கே அவ சர்வமும் அவருக்கு தெரியாமல் நடவாது என்ற எண்ணத்துடன் நடப்பவனுக்கு விரோதமாக ஒரு தூசி பறந்தாலும் அதுவும் சங்கரிக்கப்படும். அந்த ஆபத்து எல்லையில் ஆசான் அவர்களே வந்திருப்பார்கள். அப்பேர் கொத்தவன் உள்ளத்தில் ஆசான் எண்ணமே சதா நிறைந்திருக்கும். மற்ற எண்ணங்கள் தகிக்கப்படும். அப்போ அவங்க சொன்னதெல்லாம் அவங்களுடைய ஆசானுடைய வாக்குகளை கேட்டு நடந்து வந்தோம்னா நம்மளை எளிமைய முறையில் அங்கே எடுத்து போய் வச்சிருவாங்க. வருமொரு பெருமொழி குருநெறி முறை வழி, வருமொரு பெருமொழி குருநெறி முறை வழி, திருவளர் இறை அருள் பெருக பெருகுனிதம் வரும் உலகீரே, ஜெயத்துறை தேரும் புவியோரே. இது சாதாரண உரையல்ல, இது ஜெயற்றுரை. எங்கே ஜெயிக்கும்? யமனுடைய எல்லையில் அவனுடைய ஆபத்தை தட்டி தூக்கி எறிந்து விட்டு அந்த எவருடைய உதயம் வந்து எட்டி தீண்டப்பெறாத அந்த யமன்பதி எல்லையில் உங்களுடைய திருவடி தீட்சை திருப்பாலிப்பு எங்கள் மீது பாய வேண்டும் ஆண்டவரே அப்படின்னு நம்ம ஆண்டவரிடத்துல கேட்டு எல்லோரும் அந்த மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும் என்று கூறி என்னுடைய முத்தி பேருரை மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம். தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடம் என நிஜமே சொன்னோம். கனிமொழி ஜோதி வாக்கும் கையெழுத்தாதி நோக்கும் துணிவுடன் கேட்டார் உற்றார் துளைந்தனர் பிறவிதானே. அனைவருக்கும் நமஸ்காரம்.
ஆசலாய் வந்தெனக்கு அமுதமூட்டி அனைத்தடிமை கொண்ட.